ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் இணைஞ்சிருக்காங்க நம்மளுடைய ஃபேவரேட் சிஸ்டர் ஈரமான ரோஜாவே சீசன் டூ சிஸ்டர்ஸ் வந்து ஒன்ஸ் அகைன் மருமகள் அண்ட் மூன்று முடிச்சு மகா சங்கமம் மூலமாக இணைஞ்சு ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன்ல உங்ககிட்ட. அண்ட் இப்போ ஒன் ஹவர் ஸ்பெஷல் எபிசோடாக போகிறதுனால ரொம்பவே ஹெக்டிக்காக ஷூட் வந்து போயிட்டுருக்கு போல். லேட் நைட் விடிய விடிய வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. விடியகாலில் அஞ்சரை மணி வரைக்கும்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த கேபியே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த கோவிலில் ஷூட்லாம் போச்சு. ஈவன் நான் நீங்கள் எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஆதிரை அண்ட் நம்ம சூர்யா வந்து அவங்கவுங்க ஜோடிகளுக்கு வந்துட்டு டான்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அப்கமிங்கில் இன்னும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ வந்து இந்த பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் ஆகியிருக்கு. ஸோ இதெல்லாம் அப்கமிங் மகா சங்கமம் பிக்சர்ஸ் போல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வித் அந்த மெரூன் கலர் சாரீஸ்ல இருக்காங்க. ஸோ அப்கமிங்ல ஏதாவது பரிகாரம் மாதிரி வரப்போகுதா இல்லை என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இதே காஸ்டியூம்ல அவங்களும் எடுத்துக்கிட்ட மாதிரி பிக்சர்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்வாதி அண்ட் கேபி வந்து ஆஃப் ஸ்க்ரீன்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அது வந்து அவங்க யூடியூப்ல ஷேர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை எங்கெல்லாம் அந்த ஸ்னாப்ஸ் கூட ஷேர் பண்ண முடியல. இந்த மகா சங்கமம் இந்த வீக்கோட முடியுமா இல்லை அடுத்த வாரமும் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு என்னையுமே சிலர் கேட்டிருந்தீங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த வாரத்தோட முடியறதுக்கு லெஸ் சான்ஸ் இருக்குது. மேபி நெக்ஸ்ட் வீக்கோட முடியறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ கேட்டுட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் மகா சங்கமம் ரெகுலராக பார்க்குறீங்களா, எப்படி போகுது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.